தம்பின் ஃபட்சில் என்டர்பிரைஸ் வாகன வர்த்தக நிறுவனத்தின் முன்னாள் நிர்வாகி சரண்யா லட்சுமணன் மீது நம்பிக்கை மோசடி வழக்கு ஒன்று கடந்த ஜூலை 17ஆம் தேதி இங்கு கோலபிலா செஷன் நீதிமன்றத்தில் பதிவானது. கிட்டத்தட்ட 30,000 ரிங்கிட் இழப்புகளை உள்ளடக்கிய ஆறு குற்றவியல் நம்பிக்கை மோசடி புரிந்ததாக 30 வயது மதிக்கத்தக்க சரண்யா மீது குற்றம் சுமத்தப்பட்டது. குற்றச்சாட்டின்படி ஃபட்சில் என்டர்பிரைஸ் நிறுவனத்தின் நிர்வாகியாக பணிபுரிந்த சரண்யா கடந்த 2023 ஜனவரி 1 முதல் ஜூன் 30ஆம் தேதி வரை தனது வங்கி கணக்கிற்கு அக்குறிப்பிட்ட நிறுவன நிதியை சட்டவிரோதமாக மாற்றுவதன் மூலம் குற்றவியல் நம்பிக்கை மீறல் செய்ததாக குற்றஞ்சாட்டப்பட்டிருந்தார். அன்றைய தினம் அக்குற்றங்களை சரண்யா ஒப்புக்கொள்ள மறுத்துவிட்டதை தொடர்ந்து அவர் 12,000 ரிங்கிட் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். இதனிடையே நேற்று நடைபெற்ற அதன் தொடர் வழக்கின் போது போலீஸ் தரப்பினர் மேற்கொண்ட விசாரணையில் திரட்டப்பட்ட அந்த குற்றச்சாட்டு தொடர்பான ஆதாரங்கள் அடங்கிய ஆவணங்களை துணை அரசு வழக்குரைஞர் கோ சியாவ் தோங் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தார். அதனைத் தொடர்ந்து இந்த வழக்கை எதிர்வரும் செப்டம்பர் 26ஆம் தேதி விசாரிக்க நீதிபதி உத்தரவிட்டார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.